ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக எங்க தளபதி சிஎம் ஆவார்.
ஆஹ் எப்படின்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் விஜய் என் ஆனந்தர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநா பெரம்பூர் பகுதி முப்பத்தி ஆறாவது வட்டம் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. பூத் கமிட்டி முதல் முறையாக அமை அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் பணி ஆர்வமுடன் செய்ய இருக்கின்றோம். அடுத்த வாரம் வந்துருங்க. ஆஹ் இருக்கும் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு சேஞ்ச் ஆ
ஃபார்ம் மட்டும் இல்லை, அந்த ஃபார்ம் நம்மகிட்ட இருக்குல்ல,
ஆ இருக்கு.
புதுசா
டக்குன்னு பேச சொல்லுங்க.
ஜெய்.
ஆமா. பெரம்பூர் பகுதி முப்பத்தி ஏழாவது வட்டம் மகளிர் அணியில உறுப்பினராக இருக்கேன். மாநாடு முதல் கட்ட பணியாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. மாநாடு முடிந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கமிட்டி போட்டிருக்கோம், பூத் கமிட்டி. மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் ஆர்வமா வராங்க. ஓட்டு போடாதவங்க கூட நான் ஓட்டு போடணும், நாங்க போடணும், என்ன பண்ணணும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப சொல்லிட்டு இருக்கோம். சொல்லிட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா புதுசா இளைஞர்களும் வந்து நாங்கள் ஓட்டு போடணும், என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடியும் பார்த்துட்டு கட்சி கொடியெல்லாம் பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க எங்ககிட்ட, நாங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கட்சியில நாங்கள் வந்து க இணையணும் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வாக்காளர் வாக்காளராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. உறுப்பினராகவும் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடியை பார்த்துட்டு வந்து நாங்கள் வந்து கட்சியில உறுப்பினராக ஆகணும், என்ன பண்ணணும் அப்படின்ட்டும் கேட்குறாங்க. நாங்கள் என்கிட்ட நாங்க வந்து வாக்காளர் வாக்காளர் அடையாள அட்டை வந்து திருத்தமும் செய்யறோம், அட்ரஸ் சேஞ்சும் பண்றோம். அதுக்கப்புறமா வந்து புதுசா அப்ளை பண்றோம். சேஞ்ச் பண்றதை விட புதுசா அப்ளிகேஷன் தான் நிறைய வருது. நாங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு புதுசா வந்து மாநாடு முடிஞ்சதை பார்த்துட்டு வந்து நாங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட வந்து கேக்குறாங்க எல்லார்கிட்டயும். எங்க கிட்ட தளபதி வந்து இந்த வாட்டி கம்பல்சரி வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் செய்யணும், அவர் எங்களுக்காக செய்வாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நாங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து கேட்கணும், என்ன பண்ணணும் எது செய்யணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்க அதுக்கேற்ற மாதிரி நாங்க அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க மக்கள் வந்து ஆர்வமா இருக்காங்க, தளபதி தான் வரணும்னு சொல்லிட்டு ஆர்வமா வந்து கேட்டு வந்து நாங்க என்ன பண்ணணும், ஓட்டு போடணும் நாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேக்குறாங்க.
வணக்கம், என்னோட பேர் பொன்னியம்மாள், மகளிர் அணி தலைவி. முப்பத்தி ஏழாவது வட்டத்திலிருந்து தவெக கழகத்திலிருந்து பேசுறேன். தளபதியோட மாநாட்டுக்கு பிறகு முதல் வேலையா வாக்காளர் அட்டை திருத்தம் செய்யும் பணியில் இரண்டு நாட்களாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நேற்று வேலை இருந்ததுனால நேற்று கம்மியாக தான் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வேலை இல்லாததுனால நூறு பேருக்கு மேல் நாங்கள் பணியாற்றி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நூறு பேருக்கு மேலே வந்து கொண்டு இருக்கிறாங்க.
அட்ரஸ் மாத்துறது,
அட்ரஸ் மாத்துறோம். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் புதுசாக ஓட்டு ஐடி எழுதி எழுதுறோம். அதுக்கப்புறம் பேர் திருத்தம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறோம்.
அது என்னன்னு பாருங்க.
சரியா? நீ வச்சுக்க மைக்க, புரியுதா? அவங்க நெத்திய பார்த்து பேசுங்க, யாரையும் பார்க்காதீங்க.
இன்னொரு அவங்களுக்கு சொல்லி.
இன்னொரு வாட்டி சொ- ம்.
வணக்கம், என்னோட பேர் பொன்னியம்மாள். முப்பத்தி ஏழாவது வட்டத்திலிருந்து தவெக கழகத்திலிருந்து பேசுகிறேன். மகளிர் அணி தலைவி. தளபதியோட மாநாட்டுக்கு பிறகு முதல் வேலையா வாக்காளர் அட்டை திருத்தம் செய்யும் பணியில் இரண்டு நாட்களாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இரண்டு நாளாக ஈடுபட்டு வந்து மக்கள் வந்து கொண்டு
நேற்று வேலை இருந்ததுனால நேற்று கம்மியாக தான் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வேலை இல்லாததுனால நூறு பேருக்கு மேல் நாங்கள் பணியாற்றி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நூறு பேருக்கு மேலே வந்து கொண்டு இருக்கிறாங்க.
அட்ரஸ் மாத்துறது, புது
அட்ரஸ் மாத்துறோம் நாங்கள்.
கேஷுவலாக சொல்லுவேன், பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க வந்து ஓட்டு ஐடி புதுப்பித்தார்.
மேல் கொண்டவங்களுக்கு நாங்கள் புதுசாக ஓட்டு ஐடி எழுதி எழுதுறோம். அதுக்கப்புறம் பேர் திருத்தம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அட்ரஸ் சேஞ்சு பண்ணுறோம்.
இது இல்லாம வந்து மகளிர் அணியா வந்து வெள்ளத்துல வெள்ளத்துல என்ன நல்லா செஞ்சிருக்கீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
பால்.
வெள்ளத்தில் நாங்கள் வீடு வீடாக போயிட்டு பால் பாக்கெட்டு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் சாப்பாடு இது கொடுத்துருக்குறோம். பிரெட்டு பால் கொடுத்துருக்குறோம்.
லேடிஸுக்கு.
வீடு வீடாக போயிட்டு தளபதி சார்பில் அரிசி கொடுத்துருக்குறோம். துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்கள் சேலைலாம் கொடுத்துருக்குறோம், அரிசி கொடுத்துருக்குறோம். அடுத்து நாங்கள் இன்னும் நாங்கள் அதிகமாக செய்வோம். தளபதிக்கோசம் நாங்கள் அதிகமாக செய்வோம். எங்கள் மாவட்ட சிவா அண்ணன் மூலியமா நாங்கள் எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் பணியை பார்த்து நிறைய மகளிருங்க வந்து சேர்றாங்க, இன்னும் சேருங்க அப்படின்னு சொல்றாங்க.